மிதுன ராசிக்காரவங்க இயல்பாகவே பாத்தீங்கன்னா நல்ல இனிமையா நகைச்சுவையா பழகக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது எல்லா நேரமும் அப்படி எல்லார்கிட்டயும் பேசிட முடியாது இல்லையா? அப்போ நீங்க வந்து பழகுற நட்பு வட்டம், அந்த நட்பு வட்டம் அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வந்து கவனமா இருக்கணும். உங்களோட பேச்சு மத்தவங்களை நோகடிக்க கூடாது. காமெடி தானே பண்றோம், சிரிக்க தானே வைக்கிறோம், அப்படி இல்லை. எப்பவுமே வந்து எல்லா விஷயமும் ஒரு சிரிப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்காது. அப்போ இந்த மிதுன ராசிக்காரவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வரைமுறையோட நண்பர்கள் கிட்ட பழகும் போது ஒரு வரைமுறையோட பழகணும். நட்பு வட்டம் அப்படிங்கிறதுல வந்து நீங்க சரியான வகையில எடுத்துட்டு போகல அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். நீங்க பயன்படுத்துற பேனா, புத்தகம் இதெல்லாம் வந்து நீங்க பிறருக்கு கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஹெல்ப் பண்றது வேற, தானம் பண்றது வேற. நம்மளோட பொருள்கள் அதை வந்து நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்காம, அதுலயும் குறிப்பா புத்தகம், நோட்டு, பேனா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொடுக்காம இருக்கிறது. இப்ப புதுசா வாங்கி கிஃப்ட் பண்றதுங்கிறது நான் சொல்லல, கொடுக்க கூடாது சொல்லல. நீங்க பயன்படுத்துற பொருள்களை நீங்க வந்து கொடுக்காம இருக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து வாழ்வியல்ல நம்ம கடைபிடிக்கும் போது நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட இந்த புக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நீங்க நிறைய வாங்குறீங்க, படிக்கிறீங்க, இப்போ இதெல்லாமே கொஞ்சம் வெளிக்காட்டிக்காம இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான நன்மை தரும். உங்க நட்பு வட்டம் எப்பவுமே ஒரு சரியான நட்பு வட்டத்துல இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்காங்க. அடுத்ததா வந்து கடகராசி கடக லக்னம். இப்ப இந்த கடகராசி கடக லக்னம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகம் அப்படின்னாலே ஒரு அன்பு, தாய்மை குணம் அப்படின்னு சொல்றோம். அப்போ எளிதில் அடுத்தவங்களோட அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இப்ப கடகராசி கடக லக்னக்காரவங்க எதுல வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து காதல் விஷயங்கள். காதல் விஷயங்கள்ல நீங்க முடிவெடுக்கும் போது கண்டிப்பா அது வந்து சரியான முடிவா இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அன்பு அப்படின்னு வரும்போது கொடுக்கலாம், ஆனா அது சரியான நபருக்கு கொடுக்குறோமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. உங்களோட தாய் வழி உறவுகள் கிட்ட எப்பவுமே வந்து ஒரு இணக்கமா இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள் போடாம இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அன்பை கொடுங்க, அது திருப்பி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு அழுகிறது, கோவப்படுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது சரியா இருக்காது. எந்த ஒரு பிரச்சனையும் உணர்ச்சிகரமா முடிவெடுக்காதீங்க. நிதானமா அறிவுபூர்வமா முடிவெடுத்தீங்க அப்படின்னா அது நல்லது.